Hi friends, welcome to our channel. இங்கே பாருங்க, பழனியில் செம்ம வெயில் கொளுத்திட்டு இருக்குங்க. செம்மையாக வெயில் அடிக்குது. பெங்களூரில் அங்கே வந்து வெயிலே இல்லை. சும்மா இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக நல்ல மழையா, அதனால வெயிலே அங்கே தெரியல. இங்கே வந்து பார்க்கும்போது செம்ம வெயிலாக இருக்குங்க. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா, நான், அம்மா, அண்ணா, அப்புறம் என் ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து இப்போ தம்பிக்கு gift வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். birthday shopping தான் இந்த விளாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னங்க, இப்போ வந்து 2 பைக் இருக்கா?
ஆமாம்
நீங்களும் நானும் ஒரு பைக்கு, அம்மாவும் அண்ணனும் ஒரு பைக்கு. ஓகேவா?
ஆமாம்.
பைக் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சுல?
இன்னைக்கு காலைல தான் ஓட்டினேன், அந்த பைக் ஓட்டினேன் காலையில்.
இல்லை, அது காலையில் ஓட்டுனீங்க தான், அதுவே ரொம்ப நாள் ஆச்சுங்கிறேன். ஏன்னா ஸ்கூட்டியே ஓட்டிகிட்டு இருக்கனால.
ம். இதானே.
ஸோ இதுதான் எங்களுடைய மொத மொத வாங்கின பைக். ஆயுத பூஜை அன்னைக்கு வாங்கினோம். ஏமா, நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது வாங்கின பைக். ஆயுத பூஜை அன்னைக்கு வாங்கிட்டு வந்த பைக். இங்கே பாருங்க, அண்ணா வந்து ஈவினிங் ஊருக்கு கிளம்புறாங்க. அதனால அம்மா வந்து சின்சியராக அண்ணனோட ட்ரெஸ் எல்லாம்
அழுக்கு அல்லேன்ற மாதிரி இருக்கு.
துவைச்சி காய வச்சு அப்படியே பையன் இவனை ஊருக்கு கிளப்பணுன்றது பேரில் ரொம்ப அக்கறையாக பாருங்க. காலையிலேருந்து செம்ம வேலை. ஏமா பாவம், சாப்பிடக்கூட நேரம் இல்லை எங்கள் அம்மாவுக்கு.
ஆமா.
இங்கே பாருங்க, பையன் வந்தாவே,
நாளைக்கு பேரனை கிளப்பவும் இதே மாதிரி தான் இருக்க போகுது.
ஆமாம், பையன் வந்தாவே ஒரு பாசம் கூடிருது. ஏமா அப்படியே நம்ம டயர்டாக எங்கள் அம்மா ஃபுல் டே அப்படியே அப்படியே சாவகாசமாக உட்காந்துருப்பாங்க.
ஆமா.
அதே பையன் வந்துட்டாங்கன்னா அப்படியே எந்திரிச்சு உடனே கட கட கடன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
<laughs>
பாய். சரி, கிளம்பலாமாம்மா?
ம்.
ம், வாங்க போகலாம். வெயில் வேற, இப்போ டைம் 4 மணி ஆக போகுது. ஆனால் இப்போ செம்ம வெயில் அடிக்குதுங்க.
நானே மாற்றி மாற்றிட்டு
இப்போ 2 பேர் 4 பேர் 2 பைக்கில் போகலாமா? இந்த பைக் பாருங்க, பயங்கரமாக இருக்கு. போகலாமா?
ம். எதுக்கு அப்படியே போக
கடைக்கு வந்தாச்சு. ரிங்கெல்லாம் பார்த்துட்ருந்தோம். நாங்கள் வந்து ஒரு 3 கிராம் 2 கிராம் அந்த ரேஞ்சில் தான் பார்த்துட்ருந்தோம். கலெக்ஷன் நிறைய இருந்துச்சுங்க. பொண்ணுங்களை பற்றி தெரியாதா, நம்ம ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கு எவ்வளோ நேரம் பண்ணுவோம். கோல்டு அப்படின்றப்போ சொல்லவே தேவையில்லை. ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தோம் இந்த 3 கிராம் மோதிரத்துக்கேவும். ஸோ அப்படி இப்படின்னு பார்த்து வாங்கியாச்சு. அரை கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு.
அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தோம். ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. தம்பிக்குமே கரெக்டாக இருந்தது. கோல்டெல்லாம் வாங்கிட்டு அப்படியே சரி ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் வந்துட்டோம். ஸோ நான் வந்து தம்பிக்கு வேறு ஏதாவது டாய்ஸு அந்த மாதிரி கிஃப்ட் வாங்குற மாதிரி தான் பிளானு. அப்புறம் அம்மா தான் இருந்துட்டு நிறைய டாய்ஸ் இருக்குது தம்பிக்கு, ட்ரெஸ்ஸே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் அம்மாவும் நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பார்த்துட்டு அதில் ஒரு 3 ட்ரெஸ் வந்து நல்லா இருந்துச்சு. அதை செலக்ட் பண்ணி வச்சு தங்கச்சிக்கு வீடியோ கால் போட்டு எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக 2 ட்ரெஸ்ஸை வந்து ஃபைனல் பண்ணி அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் நாங்கள் வாங்கின ரிங்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் வாங்கின ட்ரெஸ்ஸு, அப்புறம் தம்பியோட சித்தப்பா, எங்களோட சித்தப்பா, ஸோ எல்லாருமே ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் இங்கே காட்டியிருக்கோம். எது நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு தம்பியோட 1st birthday தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் தம்பியை விஷ் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.